இன்னைக்கு நாங்க ஒரு படி முன்னாடி போய் சொல்றோங்க ஐயா, அண்ணன் OPS அவர்கள் நம்முடைய முன்னாள் முதலமைச்சர் அவங்களோட வச்சுக்கிட்டு நாங்க சொல்றோம், கச்சத்தீவை உறுதியாக மீட்டெடுப்போம். அதுல எந்த மாற்று கருத்து யாருக்கு வேண்டாங்க. அது எடுத்தால் மட்டும்தான் நம்முடைய மீனவ சொந்தங்களுக்கு நிரந்தரமாக இந்த பிரச்சனை தீர வேண்டும் என்றால் கச்சத்தீவை நாம் மீட்டெடுக்க வேண்டும். இல்லாட்டி மீனவ சொந்தங்கள் கைதாயிட்டே இருப்பாங்க. கச்சத்தீவை நம்மால் தான் மீட்டெடுக்க முடியும். ஐயா கொடுத்தவன் போய் திரும்ப வாங்க மாட்டான். திமுகவை பொறுத்தவரை கடங்காரன், அவன் வாங்க முடியாது. என்னை கச்சத்தீவை மீட்டெடுக்க வேண்டும் என்றால் மோடி ஐயாவுக்கு நீங்க நானூறு பாராளுமன்ற உறுப்பினர் கொடுக்கணும். அந்த நானூறு முதன்மை பாராளுமன்ற உறுப்பினராக முன்னாள் முதலமைச்சர் ஐயா OPS அவர்கள் இருக்கணும். பாராளுமன்றத்தில் இவருடைய குரல் இருக்கணும். ராமநாதபுரத்துக்கு நடந்த அநியாயத்தை எல்லாம் தட்டி கேட்டு இவர் அதை சரி பண்ணணுங்க ஐயா. ஐம்பது ஆண்டு காலமாக நடந்திருக்கக்கூடிய அநியாயம் இன்னைக்கு நாளைக்கு இல்லைங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அறுபது முதுகுளத்தூர் கலவரம் காங்கிரஸ், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ராமநாதபுரம் கலவரம் திமுக. நல்லா யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு அண்ணன் OPS அவர்கள் மட்டும்தான் ராமநாதபுரத்தினுடைய மக்களை இணைக்க முடியும். ஜாதியை தாண்டி இணைக்க முடியும், மதத்தை தாண்டி இணைக்க முடியும். இன்னைக்கு ராமநாதபுரத்திற்கு தேவை இணைப்பு. ஒரு நல்ல ஒரு பக்குவப்பட்ட அரசியல் தலைவர், முன்னாள் முதலமைச்சராக முத்துராமலிங்க தேவரையாவுடைய வழியிலே நடந்து செல்லக்கூடிய அண்ணன் OPS அவர்கள் இன்னைக்கு ராமநாதபுரத்துக்கு தேவைங்க, மீனவ சொந்தங்களுக்கு தேவை.